ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையில கூட உங்களை யாவரையும் வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலே கூட சங்கீதம் 107 20ஆம் வசனத்தை கூட வாசித்து தியானிக்கலாம். அவர் தமது வசனத்தை அனுப்பி அவர்களை குணமாக்கி அவர்களை அழிவுக்கு தப்புவிக்கிறார். மிக அருமையான வேத வசனம். இந்த வசனத்தின் முதல் பகுதியில் கூட வசனத்தை அனுப்பி என்று சொல்லப்பட்டிருக்கிறது. தேவன் வசனத்தின் மூலம் ஒரு மனிதனுக்கு சுகம் கொடுக்கிறவராக இருக்கிறார். அங்கே வசனத்தை அனுப்பி சுகத்தை கொடுத்திருக்கிறார். நாம் ஒவ்வொரு நாளிலும் வேத வசனத்தை வாசிக்கிறோம். வேத வசனங்கள் நமக்கு எப்படிப்பட்ட காரியங்களை செய்கிறது என்றால், நமக்கு உதவி செய்கிறதாக, நம்மை குணமாக்குகிறதாக, நாம் கூப்பிடும் போதெல்லாம் நமக்கு உதவி செய்கிறது. இதன் மேலே உள்ள வசனத்தில் கூட சொல்லப்பட்டிருக்கிறது, தங்கள் ஆபத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிடுகிறார்கள், அவர்கள் இக்கட்டுகளுக்கு அவர்களை நீங்களாக்கி ரட்சிக்கிறார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஒருவேளை நம்முடைய வாழ்க்கையில் அநேக ஆபத்துக்கள், அநேக துன்பங்கள், வியாதிகள், தேவைகள் அநேகம் இருப்பினும் அந்த நேரங்களிலே நாம் சோர்ந்து போகாதபடிக்கு நம் கர்த்தருடைய சமூகத்தில் நாம் ஜெபிக்கிறவர்களாக இருக்க வேண்டும். அது மாத்திரமல்ல, நீங்கள் ஆண்டவரை நோக்கி கூப்பிடும்போது ஆபத்து நேரத்தில் எப்படிப்பட்ட ஆபத்துக்கள் இருந்தாலும் கர்த்தரை நோக்கி நீங்கள் கூப்பிடுவீர்கள் என்றால் தேவன் நமக்காக என்ன செய்கிறார் என்று 20ஆம் வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. வசனத்தை அனுப்பி என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நாம் சோர்ந்து போகிற நேரத்திலெல்லாம், நாம் பலவீனத்தின் நேரத்திலெல்லாம், சுகவீனத்தின் நேரத்திலெல்லாம் தேவன் வசனத்தை அனுப்பி நம்மை குணமாக்குகிறவராக இருக்கிறார். எப்படிப்பட்ட வியாதியாக இருந்தாலும், எப்படிப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் ஒரு மனிதனுக்கு வசனத்தை தேவன் அனுப்புவார் என்றால் அந்த மனிதன் குணமாகுகிறவனாக இருக்கிறான். அடுத்ததாக சொல்லப்பட்டிருக்கிறது, அழிவுக்கு தப்புவிக்கிறார் என்று சொல்லப்பட்டிருக்கிற. இன்றைக்கு அநேக மனிதர்கள் அழிந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் தேவனை நாம் நோக்கி கூப்பிடும்போது நமக்கு எப்படிப்பட்ட ஆபத்துக்கள் வந்தாலும் அந்த நேரத்தில் தேவன் நமக்கு வசனத்தை அனுப்பி நம்மை குணமாக்கி அழிவுக்கு தப்புவிக்கிறார் என்று சொல்லப்பட்ட இந்த வார்த்தையை உங்களுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் நீங்கள் விசுவாசிப்பீர்கள் என்றால் தேவன் வசனத்தின் மூலம் உங்களுக்கு சுகத்தை கொடுக்க வல்லவராக இருக்கிறார். என்று அநேகர் வியாதியில் அழிந்து கொண்டிருக்கிறார்கள், பலவீனத்தில் அழிந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் தேவனுடைய வார்த்தை இந்த புதிய நாளில் நமக்கு என்ன சொல்லுகிறது என்றால், தேவனுடைய வார்த்தை ஒவ்வொரு மனிதனையும் சுகம் கொடுக்கிறதாக, குணமாக்குகிறதாக. நாம் அழிவுக்கு நேராய் சென்று கொண்டிருப்போம் இருப்போம் என்றால் அந்த அழிவிலிருந்து நம்மை தப்புவிக்கிறதாக இருக்கிறது. இப்படிப்பட்ட வெளியேற பெற்ற இந்த வார்த்தை நாம் ஒவ்வொரு நாளிலும் தியானித்து அதை விசுவாசித்து தேவன் கொடுக்கிற அந்த சுகத்தை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். தேவன் நம்மை எப்படிப்பட்ட அழிவின் மத்தியில் வாழ்ந்து கொண்டிருந்தாலும், அழிந்து போகிற ஒரு சூழ்நிலை நமக்கு காணப்பட்டால் அங்கிருந்து தேவனுடைய வார்த்தை நம்மை தப்புவிக்கிறதாக இருக்கிறது. இதை நாம் விசுவாசிக்க வேண்டும். ஒவ்வொரு நாளும் விசுவாசிக்கும் போதுதான் தேவன் நமக்கு சுகத்தையும் தேவன் நம்மை அழிவிலிருந்தும் தப்புவிக்கிறவராக இருக்கிறார். வேதத்தில் அநேக இடங்களில் தேவன் அவருடைய வார்த்தையினால் அநேக சுகத்தை கொடுத்திருக்கிறார். அநேக இடங்களில் வியாதியை குணமாக்கிறார். அவருடைய வார்த்தையினால் இந்த உலகத்தை படைத்தார் என்று ஆதியாகம புஸ்தகத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. தேவனுடைய வார்த்தை அப்படிப்பட்ட வல்லமையுடையதாக இருக்கிறது. நம்மை குணமாக்குகிறதாக இருக்கிறது. நம்மை அழிவுக்கு விலக்குகிறதாக, தப்பு வைக்கிறதாக இருக்கிற, நம்முடைய இக்கட்டுகளில் இருந்து நம்மை மீட்டுக்கொள்கிறதாக இருக்கிறது. கர்த்தருடைய வார்த்தை ஒவ்வொரு நாளும் விசுவாசித்து தேவன் கொடுக்கிற சுகத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்கள் அன்பு தகப்பனே, இந்த அருமையான வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறோம். நீர் எங்கள் மேல் வைத்திருக்கிற அன்புக்காய் நன்றி. நாங்கள் கூப்பிடும் போதெல்லாம் எங்களுக்கு உதவி செய்கிற தேவன், நாங்கள் கூப்பிடும் போது உம்முடைய வார்த்தையை அனுப்பி குணமாக்கி எங்களை அழிவுக்கு தப்புவிக்கிற தேவனாய் இருக்கிறபடினால நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளில் கூட உம்முடைய வார்த்தையை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் ஒருவேளை பலவீனத்தோடு சுகவீனத்தோடு வாழ்ந்து கொண்டிருப்பார்கள் என்றால் உம்முடைய வார்த்தையை அனுப்பி நீர் குணமாக்குகிற தேவன் என்பதை அவர்கள் அறிந்து கொள்ளும்படியாக நீர் பெரிய சுகத்தையும் விடுதலை ஒவ்வொருடைய வாழ்க்கையில நீர் கொடுக்கும்படியாக நம்முடைய சமூகத்தில் செபிக்கிறோம். பரிசுத்த ஆவியானவர் ஒவ்வொருவரையும் அழிவிலிருந்து நீர் தப்பு வைப்பீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமேன்.